நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது இறுதி கட்டத்தை அடைஞ்சு இப்ப ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்டே முடிஞ்சிருச்சு. இதற்காக நம்ம சூப்பர் சிங்கருடைய 5 Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi இவங்க எல்லாருக்கும் பப்ளிக் ஓட்டிங்கும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த நிலையில நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள் ஆரம்பிச்ச இடத்திலே முடிக்கிற மாதிரி இந்த சீசனுடைய கிராண்ட் லான்ச்ல எந்த பாடலை எடுத்து ரொம்பவே அற்புதமா பாடி 4 நடுவர்களுடைய ஸ்டாண்டிங் ஓவேஷன் வாங்கினாரோ அதே பாடலை எடுத்து ப்ரீ ஃபைனல்ஸ் லைவ்லயும் பாடி தெரிக்க விட்டுருக்காரு. அதே ஃபேவரட் பாடலை எடுத்து நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் அதை ஒரு ஃபங்க்ஷன்லயும் பாடியிருக்காரு. அதை தொடர்ந்து பப்ளிக் ஓட்டிங் ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இது வரைக்கும் வேற எந்த போட்டியாளர்களும் வாங்காத அளவுக்கு கிட்டத்தட்ட 50% மேல வாக்குகளை பெற்று ரொம்ப பெரிய சாதனையை படைச்சிருக்காரு.
மலப்பூர் நீ உச்சி மலத்தேன் குத்தங்குறையேது நீ அந்த வனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி பச்சை மலப்பூர் நீ உச்சி மலத்தேன்.
நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய செலிப்ரேஷன் மற்றும் கிராண்ட் ஃபினாலே மட்டும் இருக்க நிலைமையில கோயம்புத்தூர்ல ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் ரொம்பவே பிரம்மாண்டமா முடிவடைஞ்சிருக்கு. இந்த சீசன் 10 பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சினால இப்ப Super Singer 10ல வந்து ரொம்பவே கலக்கி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஜான் ஜெரோம் அவர்கள் இதனுடைய கிராண்ட் லான்ச்ல கிழக்கு வாசல் படத்துல இசை நான் இளையராஜாவோட இசையில பாடகர் மனோ அவர்கள் பாடிய பச்சைமலை பூவுன்ற பாடலை எடுத்த சூப்பரா பாடிய அங்கிருந்த 4 நடுவர்களுமே எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்டி நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை வாழ்த்தியிருந்தாங்க. அதன் பிறகு கடைசியா இப்ப கோயம்புத்தூர்ல நடந்த ப்ரீ ஃபைனல்ஸ் லைவ்லயும் நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் அவருடைய ஃபேவரட் சாங்கான பச்சைமலை பூ பாடலை தான் எடுத்து மக்கள் முன்னிலையில சாமையா பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்த பொதுமக்கள் எல்லாருமே டார்ச்லாம் அடிச்சு சாமையா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மக்கள் வாக்குகள்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள் இது வரைக்கும் எந்த ஒரு போட்டியாளருமே வாங்காத அளவுக்கு கிட்டத்தட்ட 50% மேல வாக்குகளை வாங்கியிருக்காரு. இதுல ஜான் ஜெரோம் அவர்கள் 51% வாக்குகளையும், Vignesh அவர்கள் 18% வாக்குகளையும், Jeevitha அவர்கள் 17% வாக்குகளையும், srinidhi அவர்கள் 9% வாக்குகளையும், வைஷ்ணவி அவர்கள் 6% வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. இப்ப இருக்க நிலைமையின்படி நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் தான் கண்டிப்பா வெற்றி பெறுவார் என்று தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் முடிவுகளை இன்னும் பொறுத்து இருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் முடிஞ்சு பப்ளிக் ஓட்டிங் ஸ்டார்ட் ஆன பிறகு நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுடைய வாக்குகளை போட்டுட்டு வரீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும், யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.